பொது வேட்பாளரை நிறுத்தக்கூடிய ஒற்றுமை தமிழ் மக்கள் மத்தியில் இல்லை என ஜனாதிபதி ranil wickremesinghe தன்னிடம் தெரிவித்ததாக சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள விக்னேஸ்வரன் இல்லத்திற்கு சனிக்கிழமை ஜனாதிபதி ranil wickremesinghe நேரில் சென்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த சந்திப்பு தொடர்பில் விக்னேஸ்வரன் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஜனாதிபதி நிகழ்வுகளுக்கு என்னால் செல்ல முடியவில்லை. அதனால் அவர் என்னை வீடு தேடி வந்து சந்தித்தார். அதன்போது அரசியல் ரீதியாக நாங்கள் பேசிக்கொள்ளவில்லை. பொருளாதார ரீதியாக வடக்கு மக்களை மேலே ஏற்றிவிட வேண்டும் என்பதே ஜனாதிபதியின் நோக்கமாக இருக்கிறது. இளைஞர்கள் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு உண்டு. அரசியல் ரீதியான பிரச்சினைகள் பற்றி கதைக்கவில்லை. எல்லாவற்றையும் பொருளாதார ரீதியான பிரச்சினைக்குள் வைத்தே பார்க்கின்றார். பொது வேட்பாளர் சம்பந்தமாக பேச்சு எழுந்தது. அதன்போது தமிழ் மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தக்கூடிய ஒற்றுமை தகுதி பின்னணி இல்லை என ஜனாதிபதி கூறினார். புன்னகையோடு எனக்கு அது பற்றி தெரியாது, அதற்கு உரிய குழுக்கள் அது பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் பொது வேட்பாளர் தொடர்பில் அறிவிப்பார்கள் என கூறினேன். ஜனாதிபதி வேட்பாளருக்கு சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் தேவை என்பதை ஜனாதிபதி ranil wickremesinghe ஏற்றுக்கொண்டுள்ள நிலையில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக பொது வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்ய மாட்டார்கள் என கூறினார். இரண்டாம் மூன்றாம் வாக்கு வழங்கும் நடைமுறையை அவர் ஏற்றுக்கொண்டார். ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பிறகு நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் எனவும் அதனைத் தொடர்ந்து மாகாண சபை தேர்தல் நடைபெறும் என தெரிவித்தார். எங்களின் வாழ்க்கை தரத்தை மேல் எழுப்பினாலும் அரசியல் ரீதியான தீர்வுகள் தரவோ எம்மை நாம் வலுப்படுத்தவோ விடமாட்டார்கள் என்பது தெரிகிறது என சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களால் அது முடியாது என்ற முறையிலே அவர் கதைத்தார். அதாவது தமிழ் மக்கள் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்தக்கூடிய ஆஹ், ஒற்றுமை அல்லது ஒருங்கிணைந்த தீர்மானம் செய்யக்கூடிய தீர்மானத்தை எட்டக்கூடிய ஒரு தகுதி தகமை பின்னணி எங்களுக்கு இல்லை என்ற முறையிலே அவர் பேசியிருந்தார். நான் அதை சிரித்து விட்டு அது எனக்கு அதை பற்றி தெரியாது, அதுக்குரிய குழுக்கள் யாரை நிறுத்த வேண்டும் என்பது சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், அது அவர்கள் தான் எங்களுக்கு கூற வேண்டும் என்று கூறினேன். கூறி வருவதனால் சிறுபான்மையினருடைய ஆதரவு தனக்கு கட்டாயம் தேவை என்பதை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆஹ் ஆகவே அந்த விதத்திலே சிறுபான்மையினர் அவரிடமிருந்து பலதையும் எதிர்பார்ப்பதை நான் சுட்டி காட்டினேன். அதற்கு அவர் மாகாண சபை தேர்தல்களை கட்டாயம் நடத்தப் போகின்றார் என்றும், இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல், அதுக்கு பிறகு மாகாண சபை தேர்தல்களை கட்டாயம் நடத்துவது என்று சொன்னார். மாகாண சபையினுடைய சில சிலரையும் மத்தியில் இருப்பவர்களையும் சிலரையும் சேர்த்து என்னென்ன விஷயங்கள் நடைபெற வேண்டும், பொருளாதார ரீதியாக முன்னெடுத்து செல்வது எப்படி என்பது சம்பந்தமாக எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி கொண்டு நடத்தலாம் என்று பல விஷயங்களையும் அவர் கூறிக்கொண்டே சென்றார். ஆஹ் பரமாத்மா விதுரரை சந்திக்க போன மாதிரியே தான் பார்க்கிறேன்.
அதாவது அவர் அங்க போன உடனே அதை பார்த்துட்டு மற்ற எல்லாரும் வேற வித்தியாசமா நினைக்கிறோம். நான் அவருடைய கூட்டங்கள் எதுக்குமே போக இல்லை. அப்படி இருந்தும் அவர் என்ன காண வந்தாருன்னு சொன்னால் இந்த காரணத்துக்கு அவன் என்று எல்லாரும் யோசிக்கிறார். அவர் என்னுடைய சுகத்தை அறிய அறிவதற்கும் என்ன நடக்குது என்று சும்மா கேட்டு கதைச்சு கொண்டு போறதுக்கு தான் வந்தவர்னு சொன்னார். அப்படித்தான் அது எங்களுடைய பேச்சுகளும் நடந்தேறின. அது ஒரு அரசியல் ரீதியான ஆஹ் பேச்சுவார்த்தை என்று சொல்ல முடியாது. ஆனால் முக்கியமாக அவருடைய கண்ணோட்டம் வந்து பொருளாதார ரீதியாக வடகிழக்கு மாகாண மக்களை நேர் சம்பந்தமாக தான் தலைந்த இளைஞர் யுவதிகள் வடமாகாணத்திலே மற்றவர்களை போன்று சிந்திப்பதில்லை. அதாவது வயது முதிர்ந்தவர்கள் இந்த மாதிரி எங்களுடைய ஆஹ் உரிமைகள் ஆஹ் அந்த உரிமைகள் சம்பந்தமாக நாங்கள் அரசியல் ரீதியாக யோசிக்கின்றோமோ அவ்வாறு எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் யோசிக்கின்றார்கள் இல்லை என்பது அவருடைய கணிப்பு. ஆகவே அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு எல்லா விதமான பொருளாதார நன்மைகளையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும், அதிலே தான் எங்களுடைய வருங்காலம் இருக்கின்றது என்ற முறையிலே அவர் சில விஷயங்களை பேசிக்கொண்டு போனார்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.